பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில ஒரு இடத்துல கூட புலம்புனது கிடையாது. புலம்ப கூடாது. புலம்புறமா இல்லையா? சில நேரத்துல வியாபாரமே நடக்கலங்க, பிள்ளைங்க நல்லவே இல்லைங்க, இப்படி எல்லாம் புலம்புறமா இல்லையா? புலம்புறது தப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில ஒரு தடவை கூட அவங்க புலம்புனது கிடையாது. விரக்தி அடைஞ்சு பேசுனது கிடையாது. என்ன வாழ்ந்து என்ன பயன், விரக்தி அடைஞ்சு பேசுனது கிடையாது. ஆனால் அந்த விரக்தி தொனிக்கிற ஒரு வார்த்தை, விரக்தி தொனிக்கிற ஒரு வார்த்தையை ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில பார்க்கணும்னா, இந்த தாயிஃபிலிருந்து திரும்பும் போது அவங்க அல்லாஹ்ட்ட கேட்ட துஆ தான். அல்லாஹும்ம அஷ்கு இலைக்க பஸ்ஸி வ ஹுஸ்னி, யா அல்லாஹ் என்னால முடியல, என்ன மன்னிச்சிரு. இந்த துக்கத்தில் இருந்த போதுதான் அல்லாஹ் பெருமானாரை மேராஜுக்கு கூட்டிட்டு போனான்.
நீங்க திருவாரூர், நாகப்பட்டினம், தொண்டி, அடவங்குடி, கும்பகோணம், தஞ்சாவூர்னு எங்க இருந்தாலும் உங்க வீட்ல இருந்து சென்னை, திருச்சி ஏர்போர்ட்டுக்கு போறதா இருந்தாலும், இல்ல அங்க இருந்து வீட்டுக்கு வரதா இருந்தாலும் கொஞ்சம் கூட வெயிட்டிங்கே இல்லாம ஆன் டைம்ல ஷேரிங் முறையில ஷேர் டாக்ஸி ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. கார் எல்லாமே பக்கா நீட் கண்டிஷன்ல இருக்கிறதால கம்ஃபர்ட்டை பத்தி கவலையே பட தேவையில்லை. அப்புறம் எல்லா கார்லயும் ஏசி மற்றும் ஒய்ஃபை வசதியும் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி நீங்க வெளிநாட்டுல இருந்து எத்தனை பொட்டி எடுத்துட்டு வந்தாலும் அதை பத்திரமா எடுத்துட்டு போக அதை டிக்கில வைக்கிறது மட்டும் இல்லாம எல்லா கார்லயும் கேரியர் வசதியும் பண்ணி வச்சிருக்காங்க.